ஆயுள் நீடிக்கக்கூடிய ஜூஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவு அற்புதமான இந்த ஜூஸ் வந்து எளிமையாக செய்யக்கூடியது தான். டெய்லியும் நீங்கள் வந்து வெறும் வயிற்றில் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப முன்னேற்றம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொலஸ்ட்ரால் படிப்படியாக குறையிறத நீங்கள் நல்லா உணர முடியும். கொலஸ்ட்ரால் மட்டும் இல்லைங்க, முடி உதிர்தல் பிரச்சனையும் நல்லா நிறைய பேருக்கு முடி உதிர்தல் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்தும் நீங்கள் விடுபடலாம். உடல் நல்ல பலமாக இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தாக ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அளவு நீங்கள் உணர்வீங்க. அந்த அளவு சூப்பரான இந்த ஜூஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்கலாம். வாங்க இந்த ஜூஸ் எப்படி செய்கிறதுங்கிறத டீட்டெயில் பார்த்துடலாம். எளிமையாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய், இதை முழு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் வந்து நிறைய பலன்கள் இருக்குது, நமக்கு தெரியும். ஆனாலுமே இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் பொறுமை இருக்காது. உப்பு தொட்டு அப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பொறுமை இருக்காது. இந்த மாதிரி ஜூஸ் வகையாக எடுக்கும்போது இதனுடைய பலன், நம்ம ஏகாதசி எப்போ பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் நிறைய சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம முதல் நாள் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவு தெம்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நெல்லிக்காய் கண்டிப்பாக நம்ம விரதம் இருக்கிற நாட்களில் எடுக்கிறது உண்டு. நல்ல பேலன்ஸ் கிடைக்கும். நம்ம எவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டாலும் அதுக்கு மேலே உள்ள நல்ல நன்மைகள் இதில் நிறைய இருக்குது. இந்த நெல்லிக்காய் கூட ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. நான் 2 பேருக்கு தயாரிக்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இந்த இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவிட்டு எடுத்திருக்கேன். 2 நெல்லிக்காயை நல்லா வகுந்துட்டு எடுத்திருக்கேன். அந்த வெஜ்ஜஸில் நல்லா கீரல் போட்டிங்கன்னா அழகாக வகுந்து கிடைக்கும். 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 2 இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். அந்த நெல்லிக்காய் வகுந்து நறுக்கினதை நான் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். டெய்லியும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுனால 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். 2 இன்ச்சு இஞ்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அது ரொம்ப நல்லது. பித்தத்தை தவிர்க்கக்கூடியது, முடி உதிர்தலை நல்லா தவிர்த்து நல்லா உதிர்ந்த இடத்துல நல்லா வளரக்கூடிய தன்மையை உருவாக்கும். இந்த நெல்லிக்காய் கருவேப்பிலை காம்பினேஷன் வந்து அந்த உதிர்ந்த முடி அந்த இடத்துல வந்து புதுசு புதுசாக நிறைய கருக்கருன்னு முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொலஸ்ட்ராலுக்கு இந்த ஜூஸ் ரொம்பவே அற்புதமாக ஒர்க் பண்ணும். இது கூட ஃப்ரெஷ்ஷான பன்னீர் திராட்சை எடுத்துக்கோங்க. கொட்டை இருக்கிற திராட்சை எடுத்துக்கணும். நான் திராட்சை இல்லைங்கிறதுனால அதை காய வச்ச ஆங்கூர் திராட்சையை எடுத்திருக்கேன். இது நல்ல டீடாக்சிங்காகவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த 3 ஐட்டம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை நான் அடிஷ்னலாக இதில் சேர்த்துருக்கேன். வேணும்னா ஒரு 2 அல்லது 3 குறுமிளகு சேர்த்துக்கலாம். கருப்பு மிளகு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இதை நல்லா அரைச்சிட்டிங்கனாவே நல்ல ஜூஸ் வரும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான திராட்சை போடும்போது நிறைய ஜூஸ் கிடைக்கும். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இவ்வளோ தான். இவ்வளோ சிம்பிளான இந்த ஜூஸுக்கு வந்து நன்மைகள் நிறைய இருக்குது. இதனுடைய நன்மைகள் சொல்லணுன்னா அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோவே ரெடி பண்ணணும். அந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கக்கூடியதுங்கிறதுனால இதை அன்றாடம் எடுத்துகிட்டு வாங்க. எல்லா வயதினருமே எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்தல், கொலஸ்ட்ராலு, டீடாக்சிங் அப்படின்னு நிறைய விஷயத்துக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸுக்குமே இது ரொம்பவே நல்லது. திராட்சையை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம தினம் எடுத்துக்கும் போது இந்த ஃப்ரெஷ்ஷான திராட்சை சில சமயம் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால இந்த காய வச்ச, அதுவுமே கொட்டை திராட்சை தான். இந்த திராட்சை உலர்ந்த திராட்சையை இது கூட சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான திராட்சை கிடச்சதுன்னா இன்னுமே சுவை அட்டகாசமாக இருக்கும். இஞ்சி அப்படியே சேர்த்தா ஒத்துக்காது அப்படின்னா துருவிட்டு அதனுடைய சாறை எடுத்துருங்க. சாறு எடுத்து ஒரு 5-10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா தெளிஞ்சிடும். அடியில் ஒரு சுண்ணாம்பு மாதிரி உறைஞ்சிருக்கும். அதை எடுத்துட்டு தெளிவாக இருக்கிற தண்ணியை மட்டும் நீங்கள் ஜூஸில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி சேர்த்துக்கோங்க, ஒன்றுமே செய்யாது. இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த வீடியோனா ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.